Praise the Lord. இந்த கால வேளையிலும் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். சங்கீதம் 73:23. சங்கீதம் 73:23. ஆனாலும் நான் எப்போதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலதுகையை பிடித்து தாங்குகிறீர். சங்கீதக்காரன் சொல்கிறாரு, ஆனாலும் நான் எப்போதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கரத்தை பிடித்து தாங்குகிறீர் என்பதாக. ஆசாப் ஆண்டவரை பார்த்து சொல்கிறாரு, நான் உம்மோட கூட இருக்கிறேன், ஆனாலும் நான் எப்போதும் உம்மோட கூட இருக்கிறேன். இந்த ஆனாலுக்கு முன்னாடி நீங்கள் பார்ப்பீர்கள்னா, துன்மார்க்குடைய வாழ்வை காண்கையில் வீம்புக்காரர்கள் அவர் மேலே பொறாமை கொண்டேன், அவர்களுக்கு விரும்புவதில் அதிகமாய் நடந்தேறுகிறது, எல்லாமே அவர்களுக்கு கிடைக்கிறது. அவருடைய பிள்ளைகள் மந்தையை போல போகிறாங்க, அவருடைய ஆடு மாடு சினை அழியாமல் ஈனுகிறது. ஆகையினால் அவர்களை பார்க்கும்போது இந்த ஆசாப்புக்கு பொறாமை வந்தது என்று நாம் வாசிக்கிறோம். அவர் பொறாமை வர காரணம் என்ன? இந்த 14ஆம் வசனம் வாசிப்பீர்களானா, அவர் நாள்தோறும் வாதிக்கப்பட்டு காலைதோறும் தண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் ஆண்டவரோடு தான் இருக்கிறார். ஆனாலும் நான் எப்போதும் உம்மோட கூட இருக்கிறேன், உம்மோட கூட இருந்தாலும் நான் நாள்தோறும் வாதிக்கப்பட்டும் காலைதோறும் தண்டிக்கப்பட்டிருக்கிறேன். ஆகையினாலே வீம்புக்காரர்களாகி அவர்கள் மேலே பொறாமை கொண்டேன் என்று ஆசாப் சொல்லுகிறார். ஆசாப்புடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் பல பிரச்சனைகள் வருகிறது, பல வேதனைகள் வருகிறது, பல நெருக்கங்கள் வருகிறது. அவர் நன்றாக ஆண்டவரை சேவிக்கிற மனிதன். அந்த 1ஆம் வசனத்தில் வாசிக்கும்போது 73:1 சுத்த இருதயமுள்ளவர்கள் இஸ்ரவேலுக்கு கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார் என்று சொல்லி அந்த சங்கீதத்தை ஆரம்பிக்கிறார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் நாள்தோறும் சில பிரச்சனைகள் வருகிறது, காலைதோறும் ஒவ்வொரு நாளும் சில பிரச்சனைகள் வருகிறது. ஆகையினாலே அவர் மிகவும் துக்கப்படுகிறவராக இருக்கிறார். அந்த துன்மார்க்குடைய வாழ்வை காண்கையில் பொறாமை கொண்டார். துன்மார்க்குடைய முடிவை பார்க்கும்படியாக திரும்பினார். ஆனால் அவன் சறுக்கலான இடத்துல விழுகிறான் என்று நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவரோடு இருக்கக்கூடியதான ஒரு அனுபவத்துடைய மேன்மையை நாம் வாசிப்போமானா, ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள் வாசிக்கும்போது, ஆபிரகாமுடைய நாட்களில் உண்டான பஞ்சத்தை போல இன்னொரு பஞ்சம் அங்கே வந்தபோது ஈசாக்கு பெலிஸ்தருடைய தேசத்துக்கு போனான். ஆண்டவர் ஈசாக்கை பார்த்து சொல்கிறார், நீ இங்கே இரு, நான் உன்னை ஆஸ்வதிப்பேன்.
உன்னுடைய தகப்பன் போனது போல எகிப்து தேசத்துக்கு போகாதே, நீ இங்கேயே குடியிரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் ஈசாக்கை பார்த்து சொன்னார். அதே போல் ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தபடினாலே அவன் 100 மடங்கு பலன் அடைந்தான் என்று வாசிக்கிறோம். இந்த இடத்துல பெலிஸ்தரும் விவசாயம் பண்ணார்கள், அந்த தேசத்து ஜனங்களும் விவசாயம் பண்ணினார்கள். ஆனால் கர்த்தர் ஈசாக்கோட கூட இருந்தபடினாலே அவனை அவர் 100 மடங்கு ஆசீர்வதித்தார். எல்லாருடைய வயலும் விளைந்தது. ஆனால் கதிர் மாவை கொடுக்கவில்லை. அந்த கதிர் பதராகவே காணப்பட்டது. ஆனால் ஈசாக்குடைய அந்த கதிர் முழுமையாக பலனை கொடுத்தது. ஆகையினாலே பெலிஸ்தர் அவன் மேலே பொறாமை கொண்டு, நீ எங்களை பார்க்கலும் பலத்தவனாய் மாறிவிட்டாய், ஆகையினால் எங்களை விட்டு நீ போயிடு அப்படி சொல்லி அவனை துரத்தினார்கள். துரத்தின போது ஈசாக்கு கீழ் திசைக்கு நேராக போனான். ஆனால் 28ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது அபிமெலேக்கு தாவீது இடத்துல, அபிமெலேக்கு ஈசாக்கு இடத்துல வந்து சொல்கிறான், கர்த்தர் உம்மோட கூட இருக்கிறார், ஆகையினாலே உம்மோட உடன்படிக்கை பண்ண வந்தோம் என்று சொல்லி அவனோட உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். பாருங்க, அப்போது கர்த்தரோட கூட நம்ம இருக்கணும். கர்த்தர் நம்மோட கூட இருப்பார். கர்த்தர் நம்மோட கூட இருக்கும்போது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய கையின் பிரயாசங்களெல்லாம் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் நம்மோட கூட இருக்கும்போது மற்றவர்களை பார்க்கலும் நம்மை மேன்மை உள்ளவளாக மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். ஆனால் இந்த துன்மார்க்கன் அவன் அதிகமாக சம்பாதிக்கிறான், அவனுக்கு ஒரு குறைவும் இல்லை, விரும்புவதில் அதிகமாய் கிடைக்கிறது. ஆனால் அவன் என்ன செய்கிறான்? எல்லாவற்றையுமே இழந்து விடுகிறான். நம்ம பார்க்கும்போது அதிகமான வருமானம் வருகிறதாக நம்ம பார்க்கிறோம். துன்மார்க்கன் என்ன செய்கிறான்? வருகிற வருமானத்தை பாதியை மதுபான கடையில் கொடுக்குறான், பாதியை மருத்துவமனை கொடுக்குறான், அங்கங்கே அவன் செலவழித்து போடுகிறான். மட்டுமல்ல, ஆண்டவர் துன்மார்க்கனுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். நீங்கள் 17ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்தில் வாசிக்கும்போது, இம்மையிலே தங்கள் பங்கை பெற்றிருக்கிற உலக மக்களின் கைக்கு என்னை தப்புவியும் என்று சங்கீதக்காரர் சொல்கிறார். இம்மையிலே அவர்களுக்கு தங்களுடைய பங்கை பெற்றிருக்கிறார்கள், மறுமையில் அவர்களுக்கு பங்கு இல்லை. இந்த பூமியில் இம்மையில் அவர்களுக்கு பங்கு இருக்கிறது. இம்மையில் அவர்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். இந்த பூமிக்குரிய காரியங்களில் அவர்கள் செழித்திருக்கிறார்கள். இந்த பூமிக்குரிய காரியங்களில் அவர்களுக்கு மகிழ்ச்சி இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது, களிப்பு இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. இந்த பூமியில் அவர்களுக்கு குறைவானது ஒன்றுமே இல்லை, எல்லாமே சம்பூர்ணமாய் காணப்படுகிறது. ஆனால் ஆண்டவரோட கூட இருக்கிறதான தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த பூமிக்குரியதான எல்லா சந்தோஷத்தையும் ஆண்டவர் அனுமதிக்கிறது இல்லை. எல்லா விதமான ஆடம்பரங்களையும் ஆண்டவர் அனுமதிக்கிறது இல்லை. நீங்கள் லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும்போது அந்த தகப்பன் மூத்த குமாரனை பார்த்து சொல்கிறான், எனக்குள்ள எல்லாமே உன்னுடையதான், எனக்குள்ள எல்லாமே உனக்கு சொந்தமானது. ஆனால் இவன் வீட்டை விட்டு போயிட்டான், அவன் மரித்தான், மறுபடி உயிர்த்தான், காணாமற் போனான், மிகவும் திரும்பவும் வந்து சேர்ந்தான். ஆகையினாலே அவனுக்கு ஒரு ஆடு கொடுப்போம், அவனுக்கு ஒரு வஸ்திரத்தை கொடுப்போம், அவனுக்கு ஒரு பாதரட்சையை கொடுப்போம், ஒரு ஜோடி பாதரட்சை, அவனுக்கு ஒரு மோதிரத்தை கொடுக்குறோம். ஆனால் எனக்குள்ள எல்லாமே உனக்கு தான், எனக்குள்ள எல்லாமே உனக்கு. அந்த மூத்த குமாரன் சொல்லுகிறான், நான் இவ்வளோ காலம் உம்மோட கூட இருந்தேனே, எனக்கு ஒரு ஆடையாகிலும் தந்தீரா, நான் என்னுடைய சிநேகிதரோட சந்தோஷமாக இருப்பதற்கு, என்னுடைய நண்பர்களோட கூட மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஒரு ஆட்டுக்குட்டியாக நீ தரவில்லையே. தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் அழித்து போட்டதான அந்த மூத்த குமாரன், அந்த இளைய குமாரன் வந்தபோது, வேசி இடத்தில் தன்னுடைய ஆஸ்தியை அழித்து போட்டதான் அவன் வந்தபோது அவனுக்கு கொழுத்த கன்றை அடிப்பித்தீரே என்று சொல்லி அவன் முறுமுறுக்கிறான். பாருங்க, இந்த இடத்துல அந்த துன்மார்க்கனுக்கு, தன்னுடைய ஆஸ்தி அழித்து போட்டவனுக்கு அவன் தகப்பனை தேடி வந்தபடினாலே நான் சந்தோஷமாக இருக்கும்படிக்கு இந்த காரியங்களை செய்வோம் என்று சொல்லி கொழுத்த ஒரு கன்றை அடிப்பித்தான் என்று நான் வாசிக்கிறோம். அந்த இளையகுமாரன் வந்தபோது சந்தோஷமாக இருக்குது. அவனுடைய சந்தோஷம் எவ்வளோ நாள் தான்? ஒரே நாள் தான். அவனுக்கு ஒரு ஆட்டை தான் கொடுத்தேன், அவனுக்கு வஸ்திரம் இல்லாமல் இருக்கிறான், ஒரு வஸ்திரத்தை கொடுத்தேன், அவன் காலில் செருப்பே இல்லை, அதனால் அவனுக்கு பாதரட்சியை கொடுத்தேன். ஆனால் எனக்குள்ள எல்லாமே உனக்கு தான் அப்படின்னு தகப்பன் மகனை பார்த்து சொல்கிறார். என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நாம் ஆண்டவரோடு கூட இருக்கிறபடினாலே பூமிக்குரிய எல்லா சந்தோஷமும் நமக்கு கிடைக்காம இருக்கலாம், பூமிக்குரியதான எல்லா மகிழ்ச்சியும் நமக்கு கிடைக்காம இருக்கலாம், பூமிக்குரிய மற்ற மனிதர்களைப் போல நாம் கழிகூறவே கூடியதான அந்த சூழ்நிலை நமக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் தேவனோட கூட இருப்பது எவ்வளோ பெரிய பாக்கியம். நான் தேவனோட கூட இருக்கிற அப்படின்னாலே அவர் நம்மை ஆஸ்வதிக்கிறார். இம்மையிலும் நமக்கு ஆசீர்வாதம் இருக்கிறது, மறுமையிலும் ஆசீர்வாதம் இருக்கிறது. இந்த 17ஆம் சங்கீதத்தில் வாசிக்கும் போது, நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும் போது உம்முடைய சாயலாய் திருப்தியாவேன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். அப்போது நீதிமானுக்கு மகிமையை பற்றி தானே, அல்ல மறுமையை பற்றி தானே, பரலோகத்தை குறித்தான ஒரு நம்பிக்கையோட கூட காணப்படுகிறான். இந்த பூமிக்குரிய காரியங்கள் அவனுக்கு எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் அவைகள் ஒருவேளை நடந்தேறாமல் இருக்கலாம். அவனுக்கு மகிமை குறித்தான ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நான் விழிக்கும் போது உம்முடைய சாயலாய் திருப்தியாவேன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் கூட நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறாங்க, எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, எனக்கு அந்த மகிழ்ச்சி இல்லையே, நான் ஆசாப் சொல்லுகிறபடி, நான் விருதாவாகவே என் கைகளை சுத்தம் பண்ணினேன், விருதாவாகவே குற்றமில்லாமல் என் கைகளை கழுவினேன், விருதாவாகவே என்னுடைய இருதயத்தை சுத்தம் பண்ணினேன் என்று சொல்லி ஒருவேளை முறுமுறுக்கிறவர்களாய் காணப்படலாம். ஆனால் இந்த உலக மக்களுக்கு இந்த உலகத்தில் அவள் சில பங்கை கொடுத்திருக்கிறார். அந்த பங்கை அவர்கள் எங்கே அனுபவித்து முடித்து விடுகிறார்கள். மறுமையில் அவள் ஒன்றுமே இல்லை. ஆனால் ஆசாப் சொல்லும்போது, உம்முடைய ஆலோசனைப்படி நடத்தி முடிவில் என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர் என்று நம்பிக்கையோடு கூட அந்த சங்கீதத்தை முடிக்கிறதை காண்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் கூட அந்த நம்பிக்கையோடு கூட நம்முடைய ஓட்டத்தை ஓடி முடிக்க தேவன் நமக்கு கிருபை தருவாராக. ஆண்டவரை பார்த்து ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையில் உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆனால் நான் எப்போதும் உம்மோட கூட இருக்கிறேன் என்று ஆசாப் சொல்லுகிறார். ஆண்டவரை கர்த்தா உம்மோட கூட இருக்கிறதுனால வரக்கூடியதான் நன்மைகளை இந்த வேத பகுதியில் நாங்கள் ஆண்டவரை கர்த்தா தியானித்தோம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, ஈசாக்கு உம்முடைய வார்த்தையை கீழ்ப்படிந்த இருந்தபடினாலே 100 மடங்கு ஆசீர்வதித்தீரப்பா. ஏசப்பா மூத்த குமாரன் தகப்பனோட கூட இருந்தபடினாலே அவனுக்கு உண்டான எல்லாமே ஆண்டவர் மகனுக்கு அவனோ மூத்த மகனோடு மகனுக்கு உரியதானது என்று நாங்கள் அந்த கர்த்தாவே வசனத்தில் வாசிக்கிறோமே. நாங்கள் உம்மோட கூட இருக்கும்போது உமக்குரிய எல்லா நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் எங்களுக்கு உரியதாய் காணப்படுகிறது. உம்முடைய ஆலோசனைப்படி நடத்தி முடிவிலே மகிமையில் ஏற்றுக்கொள்வீர் என்று ஆசாப் ஜெபிக்கிறாரப்பா. ஆண்டவர் உம்முடைய ஆலோசனைப்படி எங்களை நடத்துவீராக, மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். அந்த நம்பிக்கையோடு கூட நாங்கள் ஆண்டவரே முன் சொல்லக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அப்பாவுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க இயேசுவின் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உம்மை ஆசீர்வதிப்பாராக.